iran சிறையில் இருந்து மீண்டு வந்த தமிழக மீனவர்கள் முதலமைச்சர் ஜெயலலிதாவை சந்தித்து நன்றி தெரிவித்தனர். saudi arabia நாட்டிற்கு மீன் பிடிக்க சென்ற நாகை, கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்கள் 16 பேர் iran நாட்டு கடலோர காவல்படையால் கைது செய்யப்பட்டனர். கடந்த 10 மாதங்களாக சிறையில் இருந்த தமிழக மீனவர்கள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் முயற்சியின் காரணமாக iran சிறையிலிருந்து விடுதலை பெற்று நேற்று நாடு திரும்பினர். பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் உதவித்தொகை வழங்கிட முதலமைச்சர் ஜெயலலிதா உத்தரவிட்டுள்ளார். அதற்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக iran சிறையிலிருந்து மீண்ட மீனவர்கள் முதலமைச்சரை சந்தித்து தங்களது நன்றியை தெரிவித்தனர்.
அம்மாவுக்கு கோடி கோடி நன்றி கொடுக்கணும், நன்றி வாழ்த்து சொல்லுகிறோம். அம்மா இருந்து தான் எங்களுக்கு இவ்வளோ தொலைக்கு எங்கள் குழந்தைலாம் வந்தது. அம்மா இல்லைன்னா எங்கள்கிட்ட வந்து எங்கள் குழந்தைனை நாங்கள் பார்க்கவே முடியாது. அந்த நிலைமையில நாங்கள் இருந்தோம். நம்ம பிள்ளை நம்மள்ட்ட வருமோ வராதோ அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு வேதனையில் இருந்தோம். 12ஆம் மாதம் ஆகி இப்போ வந்து 10 மாதம் ஆச்சு, இன்னும் வர காணோமேன்னு. அதோட தான் அம்மா செயல்பட்டாங்க. அம்மானால தான் எங்கள் குழந்தை நல்லபடியாக வீடு வந்து சேர்ந்துட்டாங்க. இப்போ அம்மாவுக்கு நன்றி சொல்லி வாழ்த்து சொல்ல போய்கிட்டு இருக்காங்க.
சிறையிலிருந்த 10 மாதங்களும் ஒரே துணியை துவைத்து அணிந்ததாக மீண்டு வந்த மீனவர்கள் கவலை தெரிவித்தனர்.
iran சிறையில் பிடிபட்ட போது எங்களுக்கு ஒரு டெலிஃபோன் வசதி கூட செஞ்சு தரவில்லை, சரியான சாப்பாடு தரவில்லை, துணி எங்களுக்கு ஒரே ஒரு வருஷமாக ஒரு துணியை தான் போட்டு அதே துணியை தான் திரும்ப துவைச்சு துவைச்சு நாங்கள் போட்டிருந்தோம். எந்த ஒரு வசதியுமே செஞ்சு தரையில iran கவர்மெண்ட். நாங்கள் iran சிறையில் இருந்தபோது தமிழக முதல்வர் அம்மா அவர்கள் 1 லட்சம் ரூபா நிதி உதவி தந்திருந்தாங்க. மீண்டும் இன்று அம்மா முதலமைச்சர் இல்லத்தில் எங்களை கூப்பிட்டு திரும்பவும் 1 லட்சம் ரூபா நிதி உதவி அளித்திருக்காங்க. tamilnadu ஒட்டுமொத்த மீன சமுதாயத்துக்கு ஒரு அதிசயத்தையே நடத்திருக்காங்க. எங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சம்பவம் இது. மீண்டும் வாழ்வளித்த தமிழக முதல்வர் அம்மா அவர்களுக்கு எங்கள் நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.